Hey guys, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து என்னோடய வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, எங்கள் ஹாஸ்பிட்டலில் ரிக்ரியேஷன் சென்டர்னு ஒன்று இருக்குது. அங்கே வந்து நம்ம எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம், ஸ்விம்மிங் ஆடிக்கலாம், அதுக்கப்புறமா ஜக்கூசி, அப்படி நிறைய கேம்ஸ் விளாண்டுக்கலாம். அதில் வந்து இன்றைக்கி நம்ம ஜிம்மை பார்க்கலாம். நான் வந்து ரொம்ப நாள் கழித்து ஜிம்முக்கு வந்திருக்கிறேன். ஸோ இன்றைக்கி ஜிம்மில் வேறு யாருமே கிடையாது. ஓகே, அதனால் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். அண்டு எங்களோட ஜிம்மில் என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி எனக்கே தெரியாது. ஆனாலும் அரைகுறை நாலேஜோடு நான் வந்து வருவேன், அப்பப்போ வந்து யூஸ் பண்ணிட்டு போவேன். இதை பற்றி நிறைய விவரங்கள் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். அண்டு நம்மளோட சேனலில் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுட்டு பாருங்கள். Okay, let's go to the video.
First ஜிம்முக்கு போகணுன்னா அதுக்கு வந்து நிறைய ரூல்ஸ் இருக்குது. ஸோ அந்த ரூல்ஸ் எல்லாம் என்னென்னு பாருங்கள். நிறைய மிஷின்ஸ் இருக்கிறதுனால ஒரு thirty minutes to forty five machine forty five minutes வந்து நம்ம இந்த மிஷினை யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் இருந்தாங்க அப்படின்னா தேர்ட்டி மினிட்ஸ் மட்டும்தான். அப்புறமா அப்ராப்ரியேட் ஷூஸ் வியர் பண்ணிக்கணும், சாண்டல்ஸ்லாம் வியர் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறமா இங்கே வந்து டிவி இருக்குது. ஸோ அதனால் வால்யூம்லாம் லிமிட்டட் வால்யூம் தான் இது பண்ணணும். ஸோ இது கொரோனா டைமில் உள்ளது, சோஷியல் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும். அதுக்கப்புறமா நம்ம யூஸ் பண்ணுற மிஷின்ஸை நம்ம டிஸ்இன்ஃபெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம வந்து அந்த பொருளை வந்து யூஸ் பண்ணணும். ஸோ அதுக்காக இங்கே வந்து எப்போவுமே சானிடைசர் வச்சுருப்பாங்க. அந்த சானிடைசர் நம்ம யூஸ் பண்ணி நம்மளோட மிஷின்ஸை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணதுக்கப்புறமாவும் திருப்பியும் க்ளீன் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா அங்கே ஒரு வெயிங் ஸ்கேல் இருக்கும், அதை வச்சு நம்ம வெயின் வெயிட் வெயிட் வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். அதை பார்த்துட்டு தான் நம்ம செக் பண்ணுறது. அதுக்கப்புறமா தான் நம்ம வேலையவே ஆரம்பிப்பேன் நான் வந்து. அதுக்கப்புறமா இங்கே நிறைய ட்ரெட்மில்ஸ் இருக்குது. ஸோ ஒன்று ரெண்டு மூணு நாலு ட்ரெட்மில்ஸ் இருக்குது இங்கே. அதுக்கப்புறமா அதே ட்ரெட்மில்லில் சைக்கிளிங் பண்ணுற மாதிரியான ஒரு நாலு மிஷின் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து நின்றுட்டே சைக்கிள் பண்ணுற மாதிரி ரெண்டு இருக்குது. அதுக்கப்புறமா உட்காந்துருந்துட்டு ஒரு சைக்கிளிங் பண்ணுற மாதிரி ரெண்டு இது இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு thirty to forty five minutes நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அண்டு இது ரொம்பவே நல்லா தான் இருக்கும், ஒரு சைக்கிள் ஓட்டுற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அதுக்கப்புறமா இது வந்து இன்னர் அண்ட் அவுட்டர் தைஸ் வந்து அந்த மசிலுக்கு வேலை பார்க்குற ஒரு மெஷினு. இதில் வந்து நம்ம இன்னர் அண்ட் the outer தைக்கு வந்து நம்ம இந்த மெஷின் யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா இது ரொம்பவே கஷ்டமாகவும் இருக்கும். அதில் நிறைய வெயிட் எல்லாமே இருக்கும். எல்லா மெஷின்ஸ்லையுமே நிறைய வெயிட் எல்லாமே இருக்கும். அது நமக்கு எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத பொறுத்து நம்ம வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இந்த மிஷின் எதுக்காக அப்படின்னா செஸ்ட்டு, ஆர்ம் இந்த மாதிரியான மசில்ஸ் எல்லாம் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு இந்த மெஷின் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், கால். ஆக்சுவலாக இது ஒரு ஃபுல் பாடிக்கே வந்துரும்னு நினைக்கிறேன். ஃபுல் பாடி நம்ம ஒர்க் அவுட் பண்ணணும்னா இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நிறைய வெயிங் ஸ்கேல் கீழே இருக்கும். ஸோ அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். எங்கள் ஹாஸ்பிட்டலில் நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆனால் நிறைய பேர் gym யூஸ் பண்ண மாட்டாங்க. இதெல்லாம் எப்போவுமே ஃப்ரீயாக தான் இருக்கும். அதுக்கப்புறமா இது வந்து தைஸுக்கு.
ஸோ இது வந்து தைஸுக்கு யூஸ் பண்ணுறதுனால இங்கே பாருங்கள், அந்த மேட்டெல்லாம் வந்து அப்படியே மேலே போட்டுட்டு போயிருக்கிறாங்க. ஸோ இந்த தைஸுக்கு யூஸ் பண்ணுறது வந்து இதுலேயுமே நிறைய வெயிட் இருக்கும், அதை பார்த்து யூஸ் பண்ணிக்கிட வேண்டியதான். நான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது வந்து. அதுக்கப்புறமா இதுவுமே தைஸுக்கு சைடு இன்னர் தை இந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணுறதா. ஸோ பொதுவாக லெக் டே நம்ம வந்து பண்ணணும் அப்படின்னா இது பண்ணிக்கலாம். சில விஷயங்கள் நான் இதில் சொல்கிறது வந்து தெரியாமல் கூட நான் சொல்லலாம். அதனால் நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதெல்லாம் இது வந்து அப்படி ப்ராப்பராக நம்பாதீங்க. நானும் உங்களை மாதிரி தெரியாமல் தான் இதெல்லாம் வந்து பார்த்துட்ருக்குறேன். அண்ட் இதுக்கு இது வந்து நமக்கு வந்து பேக் அந்த பின்னாடி உள்ள மசில்ஸ் எல்லாமே வந்து சரி பண்ணுறதுக்கு இந்த மிஷின் யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ஹைட்டாக இருக்கும், அப்படியே யூஸ் பண்ணிக்கிட்டோமா. அதுக்கப்புறமா இது வந்து இதுவுமே பேக் அண்ட் அப்டமனுக்கு யூஸ் பண்ணுற மிஷின். அதுக்கப்புறமா இது வந்து நமக்கு இந்த புல்லப்லாம் பண்ணலாம் இதில் வந்து. அதுக்கப்புறமா இந்த வெய் ஒரு கம்பி மாதிரி இருக்குது பாருங்கள், அதில் நல்லா வெயிட் ஸ்கேல்லாம் போட்டு நம்ம வந்து நல்லா வெயிட்டு தூக்குறது இறக்குறது இருக்கலாம். அது வந்து அதில் அட்டாச்சாகவே இருக்கும். அதுக்கப்புறமா இது வந்து அப்டமன் கோர் வந்து சரி பண்ணுறதுக்கான மிஷின் இது வந்து. அதுக்கப்புறமா இங்கே வந்து நிறைய டம்பிள்ஸ் வச்சுருப்பாங்க. ஸோ இந்த டம்பிள்ஸ் வந்து நம்ம ப்ராப்பராக யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அங்கே கொண்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா டிஸ்இன்ஃபெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம வைக்கணும். இதில் வந்து வெயிட் வாரியாக நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க, அதை பொறுத்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிடலாம். அதுக்கப்புறமா நிறைய அந்த பக்கம் ஒன்று இருந்துச்சு பார்த்தீங்களா, அதில் வெயிட்டு தூக்குறதுக்கு, அதில் வெயிட்டு தூக்குறதுக்கான அந்த ஒவ்வொரு வெயிட்டில் உள்ள அந்த இதுவுமே அப்படியே இருக்குது பாருங்கள். இதெல்லாம் என்ன பேர் என்ன சொல்லுவாங்க அதெல்லாம் நமக்கு தெரில. ஸோ இந்த மாதிரி நிறைய திங்ஸ் வச்சுருக்குறாங்க. அதுக்கப்புறமா இது வந்து ஒரு பால் டைப்பில் இதுவும் மேலே தூக்கி விளாடுறது தான் போல். அதெல்லாம் நான் விளாண்டதும் கிடையாது, ஒன்றும் பண்ணதும் கிடையாது. அதுக்கப்புறமா இது வந்து இந்த ஜம்ப் பண்ணி நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு இது வச்சுருக்குறாங்க. இதுவுமே நான் யூஸ் பண்ணதே கிடையாது. இங்கே யாருமே யூஸ் பண்ண மாட்டாங்க. இங்கே அப்படியே சும்மா தான் இருக்குது. இங்கே வந்து பாய்ஸுக்கும் இருக்குது, கேர்ள்ஸுக்கும் இருக்குது. ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. அதாவது இது வந்து கேர்ள்ஸ் gym, இங்கே வந்து நிறைய திங்ஸ் இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. பாய்ஸ் ஜிம்மில் வந்து நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் நிறைய இருக்கும். பட் ஆனால் அந்த வியூ வந்து பாய்ஸ் ஜிம்மும் கேர்ள்ஸ் ஜிம்மும் இங்கே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் நிறைய திங்ஸ் வந்து அங்கே இருக்கும். ஆனால் இங்கே வந்து நிறைய பேர் வரமாட்டாங்க. ஒரு நாளைக்கு ஒரு பத்து பேர் வர்றதே பெரிய விஷயம். அதர்வைஸ் மற்றவங்க இங்கே எப்படி யூஸ் பண்ணுவாங்கன்னு தெரியல. உங்கள் ஹாஸ்பிட்டலில் நீங்கள் வேலை பார்க்குற இடங்கள்ல இந்த மாதிரியான செட்டப்லாம் இருந்தால் சொல்லுங்கள். ஆக மொத்தம் இங்கே இவ்வளோ செட்டப் இருந்தும் இங்கே யாரும் இதை யூட்டிலைஸ் பண்ணிக்க மாட்டாங்க. அதுதான் விஷயமே. அதுக்கப்புறமா நான் வந்து எக்ஸசைஸ் வந்து எப்போவுமே வந்து வந்துட்டு ஒரு வார்ம் அப் வந்து பண்ணுவேன். ஸோ இந்த வார்ம் அப்லாம் நான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுவேன். கொஞ்சம் கோர் எக்ஸசைஸ், அதுக்கப்புறமா சில நேரம் அந்த மெஷின்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவேன். அப்புறமா கொஞ்சம் தம்பிள்ஸ் யூஸ் பண்ணி பண்ணுவேன். இது வந்து எனக்கு ப்ராப்பராக எக்ஸசைஸ் இப்படித்தான் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. நம்ம பாடியை வந்து நம்ம வந்து கொஞ்சம் அசைச்சி கொஞ்சம் வந்து ஆக்டிவாக வச்சுக்கிட்டாலே நமக்கு கேலரிஸ் வந்து பேர்ன் ஆகும். நான் இப்போ வந்து கொஞ்ச நாளாக ஒரு ஒரு மாதமாக எனக்கு வந்து நைட் டியூட்டி, அதனால் ஒரு மாதமாக நான் எந்த ஜிம்முக்கும் போகவே இல்லை. முன்னாடிலாம் நான் ஜிம்முக்கு டெய்லி போவேன், டெய்லி போயிட்டு எக்ஸசைஸ் ஒரு அரை மணி நேரமாவது பண்ணிட்டு வருவேன். ஆனால் இப்போ வந்து ஒரு ஒரு மாதமாக என்னால் எங்கேயுமே போகவே முடியல. கண்டினியூஸ் நைட் ஷிஃப்ட்டு, நைட் டியூட்டிக்கு போவேன் வந்து தூங்கிடுவேன், நைட் டியூட்டிக்கு போவேன் வந்து தூங்கிடுவேன், சாப்பிடுவோம் தூங்கிடுவோம். ஸோ அதனால் நமக்கு எந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி அவ்வளோவா கிடையாது. நைட் டியூட்டியில் அவ்வளோவா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி கிடையாது. அதனால் நான் வந்து அவ்வளோவா எக்ஸசைஸ்லாம் பண்ணுறதில்ல. அதனால் இப்போ வந்து வந்திருக்கிறேன் ரொம்ப நாள் கழித்து. அண்டு இது வந்து என்னுடைய ஸ்டைல் ஆஃப் எக்ஸசைஸு. இது வந்து உங்களுக்கு சரியாக வருமானு தெரியாது. ஓகே, நான் எக்ஸசைஸ் என்னெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கோ. இந்த எக்ஸசைஸ் பேர் வந்து பைசைக்கிள் க்ரன்ச்சஸ். ஸோ இது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இனிஷியலாக பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறமா ஈஸியாக பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த எக்ஸசைஸ் பேர் ரஷ்யன் ட்விஸ்ட். இது வந்து எப்படி எனக்கு இந்த பேரெல்லாம் தெரியும் அப்படின்னா, எல்லாம் யூடியூப் பார்த்து தான். யூடியூப்பில் வந்து ஒருத்தங்க வந்து பண்ணினாங்க, அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா இது வந்து எதுக்காக அப்படின்னா, நம்மளோட சைடு ஃபேட்டெல்லாம், நம்ம சைடு பெல்லி ஃபேட்டை கம்மி பண்ணுறதுக்கு இந்த எக்ஸசைஸ் நல்லாயிருக்கும். இது இந்த கம்பி இல்லாமலே பண்ணிக்கலாம். பட் ஆனால் நம்ம அந்த லூஸ் கையை வந்து அப்படியே வச்சுக்க மாட்டோம்ல, சில நேரம் கை மாறிடும். ஆனால் இந்த மாதிரி ஒரு குச்சியை வச்சுட்டு பண்ணும்போது கை அப்படியே இருக்கும். ஸோ இதில் வந்து நம்ம பாடி, அப்பர் பாடியை மட்டும் நம்ம மூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ பண்ணும்போது நமக்கு அந்த சைடு மசில்ஸ் எல்லாம் வந்து சைடு ஃபேட்டெல்லாம் கம்மியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கண்டினியூஸாக பண்ணணும் அப்படின்னா ஜிம்மை பொறுத்த மட்டும் வந்து நமக்கு வந்து எப்போவுமே வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ணுனா வந்து ஜிம் வந்து வேலை செய்யாது. அந்த ஜிம் வந்து வே பண்ணுற வேலை நமக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகணும் அப்படின்னா நமக்கு வந்து கன்சிஸ்டன்சி மேட்டர். அந்த கன்சிஸ்டன்சி ஒரு மூணு மாதம் நம்ம பண்ணணும் அப்படின்னாலே நமக்கு நல்லா வந்து ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சிரும். நான் வந்து ஊருக்கு போயிட்டு வரும்போது ஒரு ஃபிஃப்டி எயிட் கிலோ இருந்தேன். அதுதான் என்னுடைய லைஃப்பில் ஹையஸ்ட்டு வெயிட்டு. அந்த ஃபிஃப்டி எயிட் கிலோலேருந்து நான் இங்கே வந்து நான் ரொம்ப ஜிம்முக்கெலாம் போ ஒரு என்னால் முடிஞ்ச வரைக்கும் வருவேன், வந்துட்டு ஜிம்முக்கெலாம் வந்துட்டு போவேன். அப்போ வந்துட்டதுக்கப்புறமா இப்போ என்னோடய கரண்ட் வெயிட் எவ்வளோ இருக்குது அப்படின்னா ஃபிஃப்டி டூ பாயிண்ட் ஃபைவ் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து கொஞ்சம் டயட்டும் மெயின்டைன் பண்ணுறது, அதுக்கப்புறமா இந்த மாதிரி வெயிட்டு அப்பப்போ வந்து ஜிம்மில் ஏதாவது பண்ணுறது, பாடியை வந்து அப்பப்போ மூவ் பண்ணுறது, இந்த மாதிரி இருக்கிறதுனால தான். ஸோ ஜிம்முக்கு போனோம் அப்படின்னாலே கண்டிப்பாக கன்சிஸ்டன்சி தான் மேட்டர். ஓகே.
I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு சூப்பரான ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, ta-ta, bye bye.